ditwah புயலின் பாதிப்புகளை சமாளிக்க இலங்கைக்கு நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர் நிவாரண தொகுப்பை இந்தியா அறிவித்துள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் சிறப்பு தூதராக மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் இலங்கை சென்றுள்ளார். முன்னதாக ditwah புயலால் கடுமையான பாதிப்புகளை சந்தித்த இலங்கைக்கு உதவிடும் வகையில் இந்தியா சார்பில் ஆபரேஷன் சாகர் பந்து என்ற திட்டத்தின் கீழ் இலங்கை மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் பல்வேறு தொகுப்புகளாக அனுப்பி வைக்கப்பட்டன. அந்த திட்டத்தின் பின்னணியில் ஜெய்சங்கரின் இந்த பயணம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ditwah புயலுக்கு பிறகு இலங்கைக்கு ஆதரவளிக்க இந்தியா முன்வந்து இயல்பான் இயல்புதான் என்றும், இந்திய இராணுவம் ஒரு தற்காலிக மருத்துவமனையை அமைத்து எட்டாயிரம் பேருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை அளித்ததாகவும் கூறினார். இந்தியாவின் நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர் உதவித்தொகுப்பில் முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர் சலுகை கடன் மற்றும் நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் மானியங்கள் அடங்கும் என்றும், உள்கட்டமைப்பு, வீட்டு வசதி, கல்வி, விவசாயம், பேரிடர் மீட்பு மற்றும் தயார்நிலை போன்ற மிகவும் பாதிக்கப்பட்ட துறைகளை இது உள்ளடக்கியதாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.